அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான வேர்க்கடலை milk sweet எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த நூறு கிராம் படியில் வந்து ஒன்றரை கப் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா தேங்காய் வந்து நம்ம அரை கப் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா அரை கப் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நம்ம தேங்காயில் இந்த பின்னாடி இருக்கிற லேயரை வந்து கட் பண்ணிவிட்டு அதோட ஒயிட் லேயரை மட்டும் எடுத்துக்கலாம். அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அரை கப் தேங்காய் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு கப் ஜீனி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எடுத்துக்கலாம். இப்போது பால் வந்து காய்ச்சின பாலாக எடுத்திருக்கேன். அரை லிட்ரு எடுத்திருக்கேன் பால் வந்து. அப்புறம் நம்ம கடலப்பருப்பு எடுத்துருக்கோம்ல, அதை மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துட்ட கடலைப்பருப்பில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை இதில் வந்து சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்துருக்கோம்ல, அதையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள், மில்க் பவுடர் எல்லாத்தையும் நல்லா இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை லிட்ரு பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் சுகரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு இன்னும் இனிப்பு டேஸ்ட் அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை கப் வந்து சேர்த்து போட்டுக்கோங்க. இதுவே ஆனால் போதுமானது தான். ஒரு கப் வந்து நம்ம மில்க் பவுடர் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் ஸ்வீட்னஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். சுகர் நல்லா கரைஞ்சி வரணும், அதனால் இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சுகர் வந்து இதில் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸில் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு கட்டி சேராத மாதிரி இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே சேருங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது. நம்ம போக போக கிளறி விட்டோம் அப்படின்னா இதோட கட்டிலாம் வந்து நல்லா கரைஞ்சி ஸ்மூத்தாக வந்துடும். ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. கட்டி வந்து சேராதபடி இதை வந்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க.
நம்ம பால்கோவா செய்கிறதுக்கு வந்து பால் நல்லா வற்றி கரெக்டாக அந்த இதுக்கு வரும்ல, அதே மாதிரி தான் இந்த ஸ்வீட்டுக்கும். ஆனால் அந்த அளவு எடுக்காது, கொஞ்சம் கம்மியாக டியூரேஷன் எடுத்துக்கிடும். ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும் இது நல்லா அந்த பால்லாம் நல்லா வற்றி அந்த ஸ்வீட் வர்றதுக்கு. ஆனால் ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்னு வச்சு மாற்றி மாற்றி இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. அடி பிடிக்காதபடி இதை கொஞ்சமாக கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படியே நம்முடைய மைக்ளோ கிச்சன் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், பால் கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது. இது நல்லா இன்னும் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக இதில் இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே ஸ்டவ்வை வந்து ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. இப்போ பாருங்கள், கட்டியாக கொஞ்சமாக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், மில்க் ஸ்வீட் ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வருதான்னு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போது இதை ஒரு எண்ணெய் தடவுன தட்டில் வந்து இந்த ஸ்வீட்டை வந்து மாற்றிக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி தட்டி எடுத்தோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான peanut milk sweet வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் milk sweet வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். மைக்ளோ கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் கால் பட்டனை கிளிக் செஞ்சுருங்க.